அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற நாய்க்குட்டிகள் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து வாரந்தோறும் வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் குன்னத்தூரில் நடக்கிற சந்தை, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு.
வாடா ஆஃபர்.
ஓகே, இன்றைக்கி வந்து நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் எப்படி, எத்தனை வந்திருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்கன்னா கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம் சொல்லுங்க.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
அண்ணா அவினாசிலிருந்து வருங்கண்ணா. ஜஸ்டின்ங்க பேர்.
ஜஸ்டின். ஆ இன்னைக்கு வந்து என்னென்ன குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா நம்மகிட்ட சிப்பிப்பாறை இருக்குதுங்க. அப்புறம் ராட்வீலர் கிராஸ் இருக்குங்க.
Rottweiler cross.
Cross ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது மூணு ஐநூறு வருங்க. இது மூணு ரூபா வருங்க.
மூணு ரூபா.
ஆமாங்க.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா இது நாற்பத்தி நாலு நாளான குட்டிங்க.
நாற்பத்தி நாலு நாள், முப்பத்தி எட்டு நாள்.
இது முப்பத்தெட்டு நாளான குட்டிங்க.
இதில் சிப்பிப்பாறையில் வந்து எத்தனை குட்டிகள் அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா இப்போ மூணு குட்டி இருக்குங்க.
மூணு குட்டிகள் இருக்குது. எல்லாமே பான் கலர் தான்.
ஆமாங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா மூணு ஐநூறு சொல்கிறாங்க. இதை அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க. ஆ ஆமாங்க.
அனுசரித்து கொடுக்கலாம். ஓகே, இதுங்க
அண்ணா இதுவும் கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
இது எப்படி கிராஸ் பிரீடுங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஒரிஜினல் கூட மேட்ச் பண்ணது கிராஸ் ஆயிடுச்சுங்க. அது கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
கிராஸ் ஆயிடுச்சு. இதில் எத்தனை குட்டி அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா இதில் இப்போ ஒரு குட்டி தான் இருக்குதுங்க.
ஒரு குட்டி தான் இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகே. இது என்ன ரேட் சொல்கிறீங்க ஃபைனலாக?
அண்ணா இது மூன்று ரூபா சொல்கிறேன், கம்மி பண்ணி கொடுத்துக்கோங்க.
கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆ அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
சரி ஓகே. ஆ இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
Nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
சரி ஓகே.
ஓகே ஓகே நன்றி.
பீகிள்.
நம்ம மைனர் சன் பாஸ்கர் வந்து பீகிள் குட்டி கொண்டாந்துருக்காரு. ஒரிஜினலாக கிராஸ் பிரீடான்னு தெரியல, அவரே கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
நான் கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். அண்ணா கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து வர்றீங்க. இப்போ கையில் வந்து என்னென்ன குட்டி வச்சிருக்கீங்க?
Beagle cross.
Beagle cross. இருங்க, beagle cross breed.
Beagle cross
பீகிள்லேயே கிராஸுங்களா?
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஆமாம் அண்ணா ஐயாயிரம் ரூபாண்ணா.
ஒன்று என்ன ரேட் வருதுங்க? ஒன்று ஐயாயிரம் ரூபா. ஆனால் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
அப்போ ஒன்று மட்டும் வாங்கினா
ஒன்று மட்டும் வேணா ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
ஆ
ஃப்ரீயாக வேணுன்னா ஐயாயிரம் ரூபா, ஃப்ரீயாக இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. சரி சரி. இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா நாற்பது நாள்.
நாற்பது நாள். எத்தனை குட்டிகள் இருக்கு கைவசங்க?
அண்ணா இருக்குண்ணா பத்து குட்டி இருக்கு.
பத்து குட்டி இருக்கு. எத்தனை ஆண் எத்தனை பெண்ணுங்க?
நாலு ஆணு ஆறு பொட்டை.
ஆறு பொட்டை குட்டி. இதுக்கு நாற்பது நாள் ஆயிருக்குன்னீங்க, இன்னும் வேக்சின் பண்ணலையா?
வேக்சின் அண்ணா வேக்சின் பண்ணுறதுக்கு நான் ப- பத்து நாள்
வேக்சின் பண்ணல. பத்து நாள் இருக்கு. டிவார்மிங் எல்லாங்க பண்ணியாச்சு.
சீக்கிரம் பண்ணிங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்களா? சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Nine eight four two seven
Nine eight four two seven nine double six அவ்வளோதான்.
nine double six three six
ஃபுல்லாக நம்பர் சொல்லிடுங்க. Number பார்த்து ஆ
nine eight four two seven Nine double six three six.
Three six three six விட்டீங்க. சரி ஓகே. இது வந்து கிராஸ் பிரீடுன்னு இருக்கீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் அனுசரித்து கொடுக்கலாம்,
அனுசரிச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து எவ்வளோ அனுசரிக்கலாம்?
அனுசரித்து கொடுக்கலாம்.
அதுதாங்க எவ்வளவு. நேரில் வந்து பேசுனா கட்டுப்படி ஆகிற விலையா இருந்தால் கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபாய் கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆ, ரெண்டு ரூபாய் கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா பொமேரியன் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது என்ன அடல்ட்டுங்களா? ஆ குட்டி தான். எத்தனை நாளான குட்டிங்க இது? மூணு மாசமான குட்டி. என்ன ரேட்னா வருது? நாலு ரூபா. மேலே ஃபீமேலுங்களா? ஃபீமேல் பப்பி நாலு ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க. மூணு மாதம் வேக்சின்லாம் பண்ணியிருக்கா? எல்லாமே பண்ணியாச்சு. மூணு ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? மூணு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? வீட்டிலேருந்து கொண்டாடுறீங்க. சரி ஓகே. அப்போ அடுத்த வாரம் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், கையில் இருந்தா. சரி ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
சோமனூர்லேருந்து வரேங்க. பேர் சந்தான பாரதி.
அண் எங்க?
பேர் சந்தான பாரதி, சோமனூர்லேருந்து வரேன்.
சரி ஓகே. இப்போ வந்து கையில் என்ன பப்பி வச்சுருக்கீங்க?
German shepherd long coat female.
Long coat. எப்படி நீங்கள் வளர்த்தி கொண்டாடுற ஹோம் பிரீடரா? Home breeder. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
ரெண்டு ரெண்டு பீஸ், ரெண்டு பப்பி இருக்குங்க.
ரெண்டு மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுங்களா?
இல்லை, ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ரெண்டுமே ஃபீமேல் தான். அப்படியே அதையும் எடுக்க முடியுங்களா? பார்க்கலாமா?
இது என்னோட நாயனோட குட்டி.
ஹோம் பிரீடர் தோட்டத்தில் வளர்த்துனதுங்களா?
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க ஒவ்வொன்றும்?
தேர்ட்டி எயிட் டேஸ் ஆச்சு.
தேர்ட்டி டேஸ் ஆச்சு. என்ன ரேட் சொல்கிறீங்க?
Seven thousand five hundred.
Seven thousand five hundred. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி
ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம். ஏழு ரூபாய்னா கொடுக்கலாம். ஒவ்வொன்றும் ஏழாயிரம் ரூபா சொல்கிறீங்க. இதுக்கு வந்து டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சுங்களா?
பண்ணியாச்சு.
ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்க. சரி ஓகே. இதுலேயே வேறு பப்பீஸ் அவைலபிள் இருக்கா?
இல்லைங்க, இப்போதைக்கு ரெண்டு மட்டும்
இப்போதைக்கு இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இதுலேயே மேல் வேணா எல்லாமே போயிடுச்சு.
மெயிலில் கொடுத்துட்டேன்.
சரி ஓகே. இது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
Three double zero eight seven.
ரெண்டு குட்டிகள் தான் இருக்குது. சரி ஓகேண்ணா, ரெண்டு குட்டி தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே ஓனரமாக கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சந்தைக்கு வந்தீங்களா?
ஆமாம் சார்.
எல்லாம் சந்தை நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி ஓகேம்மா. உங்க பேரு? தனிக்ஷி. சரி ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா நம்ம வேலன் பெட் ஷாப்ல இருந்து டேஷ் ஒன் பப்பி கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு ப்ளஸ் கையில் ரெண்டு ஆறு பப்பி வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
உங்க நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
வேலன் பெட்ஸ் கௌதம், திருப்பூர்.
திருப்பூர். இன்னைக்கு டேஷ் ஒன் கொண்டாந்துருக்கீங்க.
டேஷ் ஒன் பப்பி கொண்டு வந்திருக்கோம்.
எத்தனை?
ரெண்டு மேல், ரெண்டு மேல் இருக்குன்னா நாலு ஃபீமேல்.
ரெண்டு மேலே நாலு ஃபீமேல். எல்லாமே பான் கலர்ல தான் இருக்கா? வேற கலர் கிடைக்குமா?
வேற கலர் இல்லை, எல்லாமே ப்ரௌன் தான். இது அம்மா ப்ரௌன் தான், கோல்டன் ப்ரௌன்.
கோல்டன் ப்ரௌன் தான். சரி ஓகே. இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க?
இப்போ கரெக்டாக ஃபார்ட்டி டேஸ் ஆச்சு.
ஃபார்ட்டி டேஸ். வேக்சின் பண்ணுற டைம் வந்துருச்சு.
வேக்சின் பண்ணுற இந்த டிவார்மிங் பண்ணியிருக்கு.
டிவார்மிங் பண்ணியிருக்கீங்க, வாங்கினா வேக்சின் பண்ணிக்கலாம்.
அடுத்து வாங்குறவங்க நம்ம வேக்சின் பண்ணிக்கலாம்.
என்ன ரேட்னா சொல்கிறீங்க?
இந்த male puppy three thousand five hundred, female வந்து மூணு ரூபா வரும்.
மூணு ரூபா வரும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம லெஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
இருங்க இருங்க. வந்து மேல் எத்தனை சொன்னீங்க, ஃபீமேல் எத்தனை சொன்னீங்க?
நான் ரெண்டு மேல் இருக்குன்னா நாலு ஃபீமேல்.
ரெண்டு மேலு நாலு ஃபீமேல் இருக்கு. மேல் என்ன ரேட் வருதுங்க?
மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருமா? சப்ஸ்கிரைபர் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி பண்ணி மூணு ரூபா பண்ணி தரலாம்.
மூணு ரூபா பண்ணி தரலாம். ஃபீமேல்
ஃபீமேல் வந்து மூணு ரூபா சொல்கிறோம், ரெண்டு ஐநூறு பண்ணிக்கலாம்.
ரெண்டு ஐநூறு பண்ணிக்கலாம். சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு உங்ககிட்ட?
கோம்பை பப்பி இப்போ கையில் இருக்குங்கண்ணா.
கோம்பை,
கோம்பையில் ஒரு ரெண்டு பப்பி இருக்குது, ஒரு மேல் ஃபீமேலு. ராமநாதபுரம் மண்டை இருக்குது,
மண்டை நாய்க்குட்டி, அது எத்தனை இருக்குங்க?
அதில் ரெண்டு பப்பி இருக்குது.
அது என்ன ரேட்டு வருங்க?
ராமநாதபுரம் மண்டை அஞ்சு ரூபா வருது.
அஞ்சு ரூபா வரும். சரி சரி,
கோம்பை மேல் ஏழு ரூபா, ஃபீமேல் ஆறு ரூபா வரும்.
ஆறு ரூபா வரும். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபார்முக்கு வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்.
விசிட் பண்ணியே பார்த்து கூட வாங்கிக்கலாம். தெளிவாக விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கிங்க. அது போக ரெகுலராக இங்கே சந்தைக்கு வருவீங்க. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
Velan pets Gautham, Tiruppur, double nine double four six four zero five zero six.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
Shorts நீங்கள் போட்டுருங்க. நாளைக்கு நாளைக்கு அமௌண்ட்
அப்படியே அடுத்து பார்த்தோம்னா லேபு, பொம்மேரியனு, அது போக பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை கொண்டாந்துருக்காங்க. என்ன சிப்பிப்பாறையிலே கன்னி கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்கலாம். கன்னி சிப்பிப்பாறையில் கன்னி. அண்ணா வணக்கம். உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர்?
நான் ஈரோடுங்கண்ணா. பேர் ரமேஷ்ங்கண்ணா.
ரமேஷ். இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
நான் அஞ்சு பப்பி
அஞ்சு பப்பி. நீங்கள் எப்படி கிணலா இல்லை ஹோம் பிரீடரா?
கெனல்ண்ணா.
கிணல். கிணல் நேமுங்க?
ராக்கர்ஸ் ராக்கர்ஸ் ஃபார்ம்ண்ணா.
Rockers farm. எங்கே இருக்குங்க?
ஈரோடு முள்ளாம்பரம்.
ஈரோட்டில் தான். எங்கேங்க?
முள்ளாம்பரம்
முள்ளாம்பரப்பு. ஓ, அந்த சைடு அந்த பழையோட்ட போடுற பழையோட்ட போடுற லைனில். சரி ஓகே. இப்போ வந்து பப்பீஸ் எப்படியோ ஒன்று எடுக்க முடியுங்களா?
எடுக்கலாங்கண்ணா.
அப்படியே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெண்டு லேபு, லேப்லேயே ஃபுல் பிளாக்ல இருக்கு, பான் கலர்ல இருக்கு.
லேபர் டாக்.
இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் ஆகுதுண்ணா. இதுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது.
தேர்ட்டி டேஸ் ஒன்று, தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்று. ரெண்டுமே மேலும் ஃபீமேலா?
மேல் ஒன்று ஃபீமேல்.
ஒன்று என்ன ரேட்னா வரும்?
நான் அஞ்சு ரூபா டு ஆறு ரூபா வரும்.
அஞ்சு டு ஆறுக்குள்ள. மேலே என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
மேல் ஆறு ரூபா சொல்கிறேன், ஃபீமேல் அஞ்சு ரூபா சொல்கிறேன்.
மேல் ஆறு ரூபா, ஃபீமேல் அஞ்சு ரூபா. பேசின அனுசரிச்சு தரலாம் தரலாம்.
தரலாங்கண்ணா.
சரி, இது தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சுங்கிறீங்க. டிவார்மிங் பண்ணியிருப்பீங்களா?
டிவார்மிங் ஒரு தடவை பண்ணிக்கிறோம்,
ஒரு தடவை பண்ணியிருக்கீங்க. இதே வந்து பப்பி வேணுங்கிறவங்க வேக்சின் பண்ணி தர சொன்னால் பண்ணி தருவீங்களா?
பண்ணி தருவோம்.
பண்ணி தருவீங்க. இப்போ இதே வந்து பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் வரும்னா?
பேப்பரோட வாங்கினா பத்து ரூபாய்க்கு மேலே வரும்.
பத்து ரூபாய்க்கு மேலே வரும். சரி ஓகே. அப்படியே அடுத்து பொமேரியனு.
இது பொம்மை ஃபீமேலுங்க.
பொமேரியன்லேயே ஃபீமேல், ஃபீமேல் பப்பி.
ஃபீமேல்
இது என்ன ரேட் வருதுங்க?
நான் இது நாலு ரூபா சொல்கிறேண்ணா.
நாலாயிரம் ரூபா சொல்கிறீங்க. அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்புங்க. ஃபீமேல் பப்பி நல்லா பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இது எத்தனை நாள் பப்பினா?
நான் இது thirty five days.
Thirty days. ரேட்டுங்க?
நான் இது நாலு ரூபா சொல்கிறேன்.
Final rate
ஃபைனலாக ஐநூறுரூவா கம்மி பண்ணி
மூணு ஐநூறுனா முடிக்கலாம். இது ஃபீமேல் இருக்குது. இதுலேயே மேல் வேணும்னா உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படிகள் இதில் இருக்கும்?
இதில் நாலு உருப்படி இருக்கு.
நாலு பப்பீஸ் அவைலபிள் இருக்குது. நாலில் எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்னா?
ரெண்டு மேலே ரெண்டு ஃபீமேல்.
ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்குது. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்களா? வாங்கிக்கலாம்.
ஃபார்முக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஃபார்முக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். சரி ஓகேங்க. அப்படியே அந்த சிப்பி கண்ணி எடுத்துக்கங்க. சிப்பியில் சார் கண்ணி நாய்க்குட்டி ரெண்டுமே பார்க்குறது நல்லா இருக்குது. நல்லா சைஸு ரெண்டு எல்லாம் ஒரு ஒரு ஈல்டில் போட்ட குட்டி இருக்கு. ரெண்டு மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று. இது பேரா தான் கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன கலர்லாம் வரும்?
அது தேன் கன்னிங்கண்ணா.
தேன் கன்னி. தேன் கன்னி இந்த கலர்லயா இருக்குங்க.
நான் பர்க்கின்னு சொல்லுவாங்க,
ம். ஏன்னா தேன் கன்னிங்கிறதுல இன்னும் ரெட் சைடு அடிச்ச மாதிரி வரும், நான் பார்த்துருக்கேன். அதனால தான் கேட்குறேன்.
பர்க்கி கலர்
பர்கி கலரு. இது வந்து மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று பேரா இருக்குங்களா? இதில் வந்து பப்பீஸ் அவைலபிள் இருக்கா?
இருக்கு.
எத்தனை பப்பீஸ் இருக்குங்க?
நாலு பப்பி இருக்கு.
நாலு பப்பி இருக்கு. இது வந்து பேரா வாங்கினா என்ன ரேட்டு வருங்க?
வேற எடுத்தால் அனுசரித்து பண்ணி தரலாம்.
தனித்தனியாக வாங்கினா
மேல் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா சொல்லுவோம், ஃபீமேல் அஞ்சு ரூபா சொல்லுவோம்.
ம் அஞ்சு ரூபா சொல்கிறீங்க. எத்தனை நாளான குட்டி இதுங்க?
இது நாற்பத்தி எட்டு நாள் ஆகும்.
நாற்பத்தி எட்டு நாள் ஆயிருக்கு. அனுசரித்து பண்ணிக்கலான் இருக்கீங்க. இதில் எத்தனை குட்டி அவைலபிள் இருக்குங்க?
நாலு பப்பி இருக்கு.
நாலு பப்பீஸ் இருக்கு. சரி ஓகே. இது போக வேற என்னென்ன ப்ரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
நம்மகிட்ட எல்லாமே இருக்குண்ணா.
எல்லா ப்ரீடுமே இருக்கு.
ரேட்டிங்க்கு எல்லாமே
மேட்டிங்க்கு இருக்கு. சரி ஓகே. முள்ளாம்பரப்பு ஏரியாவில் இருக்கீங்க. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா முயல் குட்டி கொண்டாந்துருக்காங்க. அது போக லேபு பப்பி இருக்குது. அது போக பெர்ஷியன் கேட்டும் கொண்டாந்துருக்காங்க. அது போக இங்கே இருக்கிறது இன்னொரு லேப் பப்பி இருக்குது. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
அண்ணா என் பேர் அசீர் முகமது, காங்கேயத்தில் வரேங்கண்ணா.
சரி.
ஃபேண்டாசி பெட் ஸ்டோர் கடை பேர்.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம லேபு மேலு, லேபு ஃபீமேலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது போக முயல் குட்டிலாம் கொண்டு வந்துருக்குங்க.
முயல் குட்டி.
ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
அண்ணா இதெல்லாம் ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள் ஆன குட்டிங்கண்ணா.
நாற்பத்தி அஞ்சு நாள் ஆன குட்டி. சரிங்க. இது என்ன ரேட்டு வருண்ணா பேரு?
அண்ணா இது ஏழ்நூறுவாய்ங்கண்ணா. அனுப்பிச்சு கொடுத்துறாங்கண்ணா, ஒரு அறநூறுவா கொடுத்துர்லாங்கண்ணா. ஜோடி ஜோடி.
அறுநூறுவான்னு கொடுக்கலாம். இதே கண்ணு ரெட்டி சோறு இருக்கு, இதுக்கு பேர் என்ன வருங்க?
அண்ணா இது போய் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித்து ஏதோ ஒரு பேர் ஒரு மறந்துச்சு சட்டுன்னு.
உங்களுக்கே மறந்துருச்சா?
ஆமாண்ணா.
சரி சரி.
முயலில் நிறையா ரகம் இருக்குங்கண்ணா. சரிங்களா?
இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
New Zealand white, New Zealand white.
நாற்பது நாள் அது New Zealand white. ஆ right.
New Zealand white நாற்பது நாளான குட்டி.
ஆமாங்கண்ணா.
சரி, இதெல்லாங்க நாற்பது நாளான குட்டி தான், ஒரே ஈல்டில் வந்தது தான்.
எல்லாமே அதே தாண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க ஃபைனலாக?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம ஒரு எழுநூறுவா விற்கலாம்னா மேலும் ஆறு ரூபாய் ஆறு ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க.
அறுநூறுவாய்க்கு கொடுக்கலாம்.
பண்ணிக்கலாண்ணா.
சரி ஓகேங்க. அப்படியே லேப் பப்பி எடுங்க பார்த்துடலாம். அப்படியே பேராவே எடுத்துருங்க.
சங்கர் வரணும்.
ரெண்டு லேப் பப்பி. ரெண்டுமே ஒரு ஈல்டில் வந்தீங்களா இல்லை வேறு வேறு ஈல்டா?
ஆனால் இல்லைண்ணா, இது வேறு பேட்ச், இது வேறு பேட்ச்ண்ணா.
ரெண்டு பேரும் வேறு வேறு பேட்ச்சு.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டிண்ணா ஒவ்வொன்றும்?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாள் ஆக போகுதுண்ணா.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஐநூறு வருதுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபா வருதுங்கண்ணா.
ஏழு ரூபா வருது. எது மேலே எது ஃபீமேலுங்க?
ஆமாங்க. இது மேல், இது ஃபீமேல்ண்ணா.
அது மேல், அது ஃபீமேலு.
ஆமாங்கண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் ஆயிருக்குன்னு இருக்கீங்க. டி டிவார்மிங் எல்லாம் பண்ணியிருப்பீங்க?
ஆனால் டீவாம் பண்ணியாச்சுங்கண்ணா. இது மட்டும் பண்ணலிங்கண்ணா.
பண்ணியாச்சு. இது ஒன்றும் ஒன்றும் பண்ணல.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனால் ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுத்துர்லாங்கண்ணா.
ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம்.
என்ன அதான் ஃபைனல் ரேட் சொல்லுங்கள்.
ஆனால் இது ஒரு அஞ்சு ஐநூறு ஆறு ஐநூறு கொடுத்துட்றாங்கண்ணா.
அஞ்சு ரூபாய்னா அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாங்களா?
அஞ்சு ரூபாய்க்கு இல்லை, ஆறு ரூபாய்க்கு கொடுத்துட்லாண்ணா.
ஆறு ரூபா மினிமம்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேங்க.
இது ஒரு ஆறு ஐநூறுரூவா கொடுத்துர்லாங்கண்ணா.
ஆறு ஐநூறுனா கொடுக்கலாம். ஏன் மே ஃபீமேலாக ஆறு ஐநூறு சொல்கிறீங்க?
ஆமாம். ஆனால் இல்லை இல்லை, இது கொஞ்சம் சைஸாக இருக்குல்ல உங்களுக்கு, நம்ம மேக்ஸிமம் போட்டு கொடுத்துருவோம்.
ஓ, வேக்சின் போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாங்கண்ணா.
வேக்சின் ஃப்ரீயா?
வேக்சின் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துடலாம், போட்டுடலாண்ணா.
ஃப்ரீயாகவே போட்டு கொடுத்துருவீங்க. சரி, ஓகே. இதில் வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குங்க. அது போக இன்னும் ரெண்டு மூணு நாள் வருதுங்க. இந்த வாரத்தில் வருதுங்க எல்லாமே.
இன்னொரு லாட் அடுத்து வருது. சரி, ஓகே. அது போக வேறு என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் உங்ககிட்ட இருக்கு?
ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பொமேரியன் இருக்குண்ணா.
ம்
பொமேரியன் ஒரு நாள் வந்துருங்க. அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை இருக்குது, தண்ணி இருக்குது. வந்துட்டே இருக்கும், அப்படியே வந்துட்டே இருக்கும், மாற்றி மாற்றி இருக்கும்.
அப்படியே வரிசையாக வந்துட்டே இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து பெர்ஷியன் கேட் இருக்குல்லங்க, அது பார்த்துடலாம்.
ஆ எடுத்துடலாண்ணா.
அதுலேயே ரெண்டு கலரில் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஃபுல் பிளாக் பிளாக் ஒன்று, அப்புறம் அது என்ன கலருங்க?
அண்ணா அது கேலிக்கோண்ணா.
கேலிக்கோ. கேலிக்கோ.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது நாலு மாதம் குட்டிங்கண்ணா, ஃபீமேல்ண்ணா.
நாலு மாதம் குட்டி, ஃபீமேலு.
ஆமாங்கண்ணா. இது ஒரு மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டு ரூபா போயிட்டுருக்குண்ணா.
ஆ
நம்ம ஒரு ஆறு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா. ஒன்று அனுப்பிச்சு ரூபா கொடுத்துருவோம்.
இது கி கிட்டனுங்களா அடல்ட்டா?
ஆனால் கிட்ட இருந்தாண்ணா, நாலு மாதம் குட்டி தான்.
கிட்டன் தான், நாலு மாதம் குட்டி தான்.
ஆமாம்.
இதில் அடல்ட்டு வேணா கிடைக்குமா?
அது வாங்கிக்கலாண்ணா, வாங்கிக்கலாம்.
அதுவும் வாங்கிக்கலாம். இதில் என்னென்ன கலரில் இருக்குது உங்ககிட்ட?
ஆனால் இப்போ பியூர் ஒயிட் இருக்குது, ப்ளூ ஐஸ் இருக்குது சரிங்களா.
ம்
அது ஒவ்வொரு கலர்ஸ் கலர் மாறிட்டே இருக்குண்ணா. அதுமாதிரி பியூர் பிளாக் இருக்குது.
சரிங்க,
எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது, கிடைக்காதுங்க.
சரி சரிங்க. ஆ சரி, ஓகேண்ணா. இது போக வேறு என்னென்ன ப்ரீடு உங்ககிட்ட கிடைக்குன்னு சொன்னீங்க?
ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெட் ஷாப் வச்சுக்கலாம், டோட்டலாக எல்லாமே கிடைக்குண்ணா.
எல்லா இதுவுமே ப்ரீடுமே கிடைக்கும்.
ஆமாம். இம்போர்ட் டேங்க், பிளான்ட் டேங்க் எல்லாமே பண்ணிட்டுருக்குங்கண்ணா.
சரி, ஓகே. அப்படி இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு ரெகுலராக வந்துடுவீங்களா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இங்கேயும் வந்து வாங்கிக்கலாம், சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா.
சரி வாங்கண்ணா.